இறைவனை நோக்கிய பயணம் எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை. இதான் நீங்கள் சிந்தித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உலகத்தில் எவ்வளவோ மக்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு உலகமெங்கும் கணக்கிட்டு பார்த்தோம்னா நாம் இருக்கிற பூமி என்கிற கோள், இந்த கோளில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கு மட்டும் இன்றைக்கி எடுத்து பார்த்தோம்னா ஏறத்தாழ ஒரு தோராயமாக ஒரு 600க்கு மேற்பட்ட 600 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்வதாக ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. அதில் ஒரு 630 கோடின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி முன்பின் கொஞ்சம் முன்னு பின்னு இருக்கலாம். எனவே ஏறத்தாழ 600 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் தொகை. இந்த 630 கோடி மக்களும் இந்த கேள்வியை தேடிக்கொண்டிருக்கிறார்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. சரி, இந்த 630 கோடியில் எத்துணை பேர் இந்த கேள்வியை நோக்கி பயணிப்பார்கள்? நான் யார் அப்படிங்கிற கேள்வியை தேடி செல்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக மிக குறைவு. ஒரு பர்சன்டேஜ் வைத்துக்கலாமா அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா அந்த 1% கூட தன்னை பற்றி ஆராய்ச்சியில் ஈடுபடுவது இல்லை என்பதுதான் இன்னைக்கு நாம் காணுகிற நிதர்சனமான உண்மை. ஏன்னா எல்லாருக்கும் அந்த கேள்வி எழுவதில்லை. எல்லாரும் ஒரு ஏதோ ஒன்றை நோக்கி ஓடுகிறோம். அது ஒருத்தருக்கு கல்வியாக இருக்கலாம், ஒருவருக்கு செல்வமாக இருக்கலாம், ஒருவருக்கு பதவியாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்றை நோக்கி நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். எல்லாருமே ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம். யாராவது சும்மா இருக்கிறோமா என்ன? இல்லை. எல்லாரும் ஒரு ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடுகிறோம். இலக்கு எதுவும் தெரியாமல் ஓடுகிறோம். அதுதான் நிலை. நம்ம கிராமத்தில் ரொம்ப எளிமையாக சொல்லுவாங்க, நாய்க்கு வேலையில் நிற்கிறதுக்கு நேரம் இல்லை. நம்ம பொழப்பு அப்படித்தான் ஓடுது. அப்புறம் மாடா உழைக்கிறோம், ஓடா தேஞ்சு போய் கிடக்கிறோங்க, மாடு போல உழைக்கிறோன்னு தெரியுது. சரி, அந்த உழைப்புக்கான லாபம் என்ன அப்படின்னு நினச்சா திருப்பி பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நாம் நினைத்த லாபம் வேறு, வந்து நிற்கிற லாபம் வேறாக இருக்கிறது. எனவே நாம் ஒரு கணக்கு போட்டு ஓடினால் வருவது வேறொரு கணக்கில் வந்து நிற்கிறது. எனவே இந்த கணக்கு புரியாமலே திகைத்து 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 நிற்கிறோம். ஒருவாறு இந்த கேள்வியை தேடி ஆராய்ச்சிக்குள்ளே வரக்குள்ள நமக்கான ஆற்றல், நமக்கான வலிமை எல்லாமே மெலிந்து போன பிறகுதான் ஒருவாறு நாம் கொஞ்சம் இது வரைக்கும் கொஞ்சம் வேற எங்கேயோ நோக்கி ஓடிட்டோமோ, நாம் கொஞ்சம் இந்த பக்கம் போயிருக்கணும் போல இருக்குது அப்படி அப்படி நினச்சி திரும்பறக்குள்ளே வயசாகி போயிரு. அப்புறமேலு சாதனை பண்ணலாம் நினச்சோம்னா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்க. நாம் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம்னா ஒத்துழைப்பு கொடுப்பதில்லை. ஏன்னா நம்முடைய பழக்கம் ரொம்ப காலம் அதிலேயே பழகிட்டோம். அதனால் நமக்கு பெரியவங்க சொன்னாங்க, 5இல் வளையாதது 50இல் வளையாது. எனவே இறை நோக்கிய பயணம் அல்லது தன்னை நோக்கிய பயணத்தை எப்போது செய்வது அப்படின்னு கேட்டால், வயதான பிறகு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தோற்று போயிடும்.
எப்போ செய்யணும்? இளமை இருக்கும் போதே கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிதான் நம்முடைய அருளாளர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எனவே ஒரு உயிருக்கு இறைவனை நோக்கிய பயணம் அல்லது தன்னை நோக்கிய வினா என்பது எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை அப்படிங்கிறதான் காலம் நமக்கு உணர்த்தி இருக்கின்ற உண்மை. நாவுக்கரசு பெருமான் ஒரு தேவாரத்தில் சொல்லுகிறார், என்னுடைய இளமை காலம், அதாவது குழந்தை பருவம், இளமை காலம், அந்த இளமைக்கு அடுத்து வந்த ஒரு பருவம், இந்த எல்லா நிலையிலும் எது குறிக்கோள் என்று தெரியாமலே ஓடி ஓடி நான் கெட்டு நின்றது தான் மிச்சங்கிறார். இது அவருடைய அனுபவத்தை சொல்லார். பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மாதம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன். ஒரு குறிக்கோள் இல்லாமல் கெட்டு போய் நிற்கிறேன். எங்கே பாடுகிறார்? சேலுலாம் கழனி பலன் வேலி திருக்கொண்டீச்சரத்துலானே என்கிற அந்த திருக்கொண்டீச்சரம் அப்படிங்கிற தலத்தில் பெருமானை இளமையும் போயிருச்சு, அதுக்கப்புறம் முதுமையும் இப்போ கடந்து நிற்கிறேன், எங்கே ஓடுனே எதை நோக்கி வந்தனே தெரியாமல் நிற்கிறோம் அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.